صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. मैं ஆமிர் நாயம், ஆமிர் கலீமி நாயம் படிக்கிறான் ஜி. இது அல்லாஹு நசம்னு சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை எஜமா தர்பாரில் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க, அல்லாஹு ஃபங்க்ஷன். அப்படி நைட்டு பூரா படிப்பாங்க எஜமா ஜி. மேரே தில் கே கரார் और மேரி ஆரசு, என் உள்ளத்தினுடைய நிம்மதியும் நீயே, என் உள்ளம் சதா தேடுவதும் உன்னைத்தான். அந்த அர்த்தத்தை விளங்கி ரசிச்சு அந்த இன்பத்தை பெற்று பாருங்க. ரக்லே தோனோ ஜஹாமே மேரி ஆபரு, இறைவா இரண்டு உலகிலும் என் கண்ணியத்தை நீ பாதுகாத்து அப்படின்னு அர்த்தம் என்ன? துனியாவை கொடுன்னு அர்த்தம் இல்லை, நீ உன்னை கொடு. இங்கேயும் உன்னை பார்க்கணுங்கிற ஆசையை விட்டும் என்னை வெறுமையா மூத்தாக்கிறார், அங்கேயும் உன்னை பார்க்காம என்னை தூரமாக்கிறார். சில பேர் மறுமையில் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு முன் நல்லா திரையிட்டு கொண்டான்னு வருது, அந்த மாதிரி என்னை ஆக்கிறாரு. தேரே காத்திர் மியா ஹூம் my அபு கூ பகு என்று எங்கெங்கும் தெரு தெருவாக ஒரு அலைகிறேன், உன்னை தேடிதான் அலைகிறேன், வேற துனியாவுடைய சிந்தனை என் கல்வியில் இல்லவே. ஜி அல்லாஹூ கே சிவா குச் நஹி குப்தகு, என்னுடைய அசைவிலே ஆட்டத்தில், என் உட்காருவது எழுவதிலே, என் பேச்சிலே அல்லாஹ் தவிர இன்னொரு பக்கம் சிந்தனையும் இல்லை, அவனை தவிர இன்னொரு பக்கம் பேச்சுமே இல்லை. ஜி அது நிஜமா அப்படியே அல்லாஹ்வுடைய லயிச்சு படிக்கிறாங்க. நீங்க சேர்ந்து படிங்க. மேரே தில் கே கரார் और மேரி ஆரசு, மேரே தில் கே கரார் और மேரே ஆரசு,
रख ले दोनों जहां में मेरी आबरू।
बोलो रख ले दोनों जहां में मेरी आबरू,
तेरे खातिर मियां हूँ मैं अब कू बकू,
तेरी खातिर मियां हूँ मैं अब कू बकू,
अल्लाह के सिवा कुछ नहीं गुफ्तगू,
अल्लाह के सिवा कुछ नहीं गुफ्तगू, अल्लाहू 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 अल्लाहू
अल्लाहू
அல்லாஹூ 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 அல்லாஹ். பாய் அல்லாஹ்னு சொல்லும்போது பாரு யார் சொல்றா அல்லாஹ்?
அவன் இல்லாம அவன் அல்லாஹ்னு சொல்ல முடியுமா? அவன் பேரை சொல்ல முடியுமா? அல்லாஹூ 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 அல்லாஹூ
अल्लाह ज़ात वहदत का परवाना हूँ, शम्मा ये ज़ात वहदत का परवाना हूँ, कौन समझे कि किसका मैं दीवाना हूँ, कौन समझे कि किसका मैं दीवाना हूँ।
शम्मा ये அந்த ஸாத் வஹ்தத் மற்றது எதுவுமில்லாம ஒன்றே தனித்திருக்குமே, அந்த வஹ்தத் என்ற அந்த மெழுகுவர்த்தி சுற்றி வரும் விட்டில் நான் என் சிந்தனை அதை தவிர இன்னொரு பக்கம் போகவே போகாது. நான் யாருடைய பைத்தியம் என்று யாரையும் சிந்தனையில் சுமந்து சுத்துகின்ற வேறு யார் அறிவா என்னை தவிர.
ज़ात वहदत का परवाना,
பர்வானா விட்டில் சொல்றது. கौन
समझे कि किसका मैं दीवाना हूँ, फिर भी उनका ही अफसाना।
नहीं நான் சுயமே இல்லவே இல்லை, ஆனாலும் இருக்கிறேன், அவனுடைய மல்ஹரா இருக்கிறேன். அவனுடைய திறமைகளை, அவனுடைய கமாலாத்துகளை, அவனுடைய ஹுஸ்னுகளை, அவனுடைய பேரழகை, சிஃபாத்துகளை, அஃஆல்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மல்ஹரா நான் இருக்கிறேன். ஆனா உண்மையிலே இல்லவே இல்லை.
फिर भी उनका ही अफसाना हूँ, वो है मुझ में तो मैं उनका काशाना।
எப்ப அவன் தான் என்ன இருக்கிறானோ, அவன் சிஃபாத் தான் எங்க இருக்கிறோ, இப்ப அவன் குடியிருக்கும் இல்லமா நான் இருக்கிறேன். वो है मुझ में
तो मैं उनका काशाना, उनका हर वक्त है गुफ्तगू।
इसलिए அதனால தான் 24 மணி நேரம் அவனை பத்தியே பேசிட்டு இருக்கிறேன், வேற எதை பத்தி என் பேச்சு வரவே மாட்டேங்கிறேன்.
ज़ात वहदत का परवाना हूँ, कौन
ज़ात वहदत का परवाना हूँ,
कौन समझे कि किसका मैं दीवाना हूँ,
कौन समझे कि किसका मैं दीवाना। भाई இது ஆமீர் நாயகத்துடைய ஹால், இது நூரி நாயகம், ஆமீர் நாயகம், ஃபைசி நாயகத்துடைய ஹால் இது. இது நீங்க ஒரு இசையா படிக்க வேணும், அது ஹால் ஆக்குங்க அப்படியே.
உன் பைத்தியமா என்னை நீ ஆக்கிறல்லான்னு சொல்லி போயிருங்க. துவாவா சொல்லுங்க. ரமலான துவா கபூல் ஆகும். என்னை பைத்தியமா ஆக்கிரல்லா, பர்வானாவா ஆக்கிரு, தீவானாவா ஆக்கிரு, என்னைய உன்னுடைய காஷானாவா என்ன நீ ஆக்கிரு, உன்னுடைய அப்சானாவா என்ன நீ ஆக்கிரு. கேளுங்க. கौन
समझे कि किसका मैं दीवाना हूँ, नहीं फिर भी उनका ही अफसाना हूँ,
नहीं फिर भी उनका ही अफसाना हूँ,
वो है मुझ में तो मैं उनका काशाना हूँ,
वो है मुझ में तो मैं उनका काशाना,
इसलिए उनकी हर वक्त है गुफ्तगू,
इसलिए उनकी हर वक्त है गुफ्तगू।
अल्लाह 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 अल्लाह।
கண்ணை மூடி ரசிச்சு முதல்ல கல்புல ரூஹுல உதயத்துல கொண்டு வந்து உன் வாயால உதட்டால சொல்லாதீங்க. உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உன்னுடைய உறுப்புகளை அணு அணுவும் சேர்ந்து அல்லாஹ் சொல்லட்டும். கண்ணை மூடி சொல்லுங்க, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹ்
சொல்லி பாருங்க, எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடும், எல்லாமே சொல்லும்.
அல்லாஹ் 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 அல்லாஹ்.
இப்போ உன் கூட பக்கத்துல இருக்க பெஞ்சு சேர்ந்து சொல்லும், உன் பக்கத்துல இருக்க செவரும் சொல்லும், காய்நாத்துல சூரியன் சந்திரன் மொத்த சிருஷ்டியும் சேர்ந்து சொல்லும். அல்லாஹூ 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 அல்லாஹ். யாஜுவால் அவ்விமீமாஹு. என்னுடைய தாவூது என்னை பற்றி புகழ் பாடிக்கொண்டிருக்கிற மலையே நீயும் சும்மா இருக்கிற, நீயும் சேர்ந்து ரீங்காரம் இடு. அந்த சொல்ல சேர்ந்து சேர்ந்து நீயும் எந்த மலைக்கு உத்தரவிட்டோம், எல்லா மலையும் சேர்ந்து சொல்லுச்சு. எது அவ்விபின்னு சொன்னா தாளம் போடுறது, சேர்ந்து திருப்பி சொல்றது, ரிட்டர்ன் ரிப்பீட்டுங்க, ரிப்பீட் பண்றது. அல்லாஹூ
அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ.
सुबह से शाम तक बस यही काम है,
सुबह से शाम तक बस यही काम है।
காலையில சாயந்தரம் வரைக்கும் ஒரே வேலை தான். என்னங்க? अब जबान पर मियां बस तेरा नाम है, अब जबान पर मियां बस तेरा नाम है। அல்லாஹூ ஹும் ஹோ और அல்லாஹூ ஜாம் அல்லாஹூ என்பது மதுவாக என்னை மயக்கடிக்கும் மயக்கம் மருந்தாக ஆகிவிட்டது.
है।
ஜிந்தகி ஹத்ம் ஹோ और यूं ही शाम हो. இப்படியே என் வாழ்க்கை முடிந்து என்னுடைய வாழ்க்கையின் மாலை நேரம் வந்து விடட்டும், இதுவே என் வாழ்க்கை ஆகிவிட்டும். ஜான் ஜாயே மியா, என்னை விட்டு உயிர் போனாலும் போகட்டும் ரப்பே, நீ என்னோடு போயிரு. ஜான் मियां हमसे जाए न तू, सुबह से शाम तक बस यही
काम हो, अब जुबां पर मियां बस तेरा नाम हो।
बोलो सुबह से
शाम तक बस यही।
இதுவே என்னுடைய பொழப்பாயிருக்கு, என் 24 மணி நேரம் இதையே ஆக்கியிருக்கு. बोलो सुबह
से शाम तक बस यही काम हो,
सुबह से शाम तक बस यही काम हो,
अब जुबां पर मियां बस तेरा नाम हो,
अब ज़बां पर मियां बस तेरा नाम हो।
अल्लाहू खुम हो और अल्लाहू जाम हो,
अल्लाहू खुम हो और अल्लाहू जाम हो,
जिंदगी खत्म हो और यूं ही शाम हो,
जिंदगी खत्म हो और यूं ही शाम हो।
जान जाए मियां हमसे जाए न तू,
जान जाए मियां हमसे जाए न तू,
जान जाए मियां हमसे जाए।
ஒரு நாள் வரும் உயிர் போகும், எல்லாம் என்னை விட்டு போயிடும், மனைவி பிள்ளைங்க வீடு வாச காசு போன கடைசியா உயிர் என்னை விட்டு போகிறப்ப அப்ப கூட நீ என்னை விட்டு போக கூடாது. கல்புல நீ இருக்கணும், என் ரூஹுல நீ இருக்கணும், என் நாடி நரம்புகளை நீ இருக்கணும். ஜான் ஜாயே மியாं
हमसे जाए न तू,
जान जाए मियां हमसे
जाए न तू। अल्लाहू अल्लाहू अल्लाहू
अल्लाहू அல்லாஹ். இந்த ரமலான்ல இப்படி துஆ கேட்க வச்சது நீதான், நீயே கபூல் செஞ்சுக்கோ. என் கல்புல இஹ்லாஸ் இருக்குதோ இல்லையோ, நாங்க நீ முனாஃபிகோ மூமினா தெரியாது, ஆனா உன் மேல காதல் இருக்கு, அந்த காதல் என் கல்வி விட்டு போக கூடாதுங்கிற வெறி இருக்கு. என் கடைசி வினாடி வரைக்கும் உன் மேல ஆசை இருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு. உன் மேல ஆசை இருக்கா இல்லையோ, ஆசை பண்ண ஒரு ஆசை இருக்கு. நீ எஜமான உன்னை அங்க வந்து பார்க்கணும்னு ஆசை இருக்கு. ஜான் ஜாயே மியா ஹம்சே ஜாயே, என் உயிர் என்னை விட்டு போகட்டும் ரப்பே, என்னை விட்டு நீ போயிட.
न तू,
ஜான் ஜாயே மியா ஹம்சே ஜாயே தூ.
न
அல்லாஹ் அல்லாஹ்
अल्लाहू अल्लाहू
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
अल्लाहू
அல்லாஹ் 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 அல்லாஹ்
अल्लाहू अल्लाहू अल्लाहू।
அடியானே, உன்னோட எங்க நான் போயிட்டேன்? உன் கூட தான் இருக்கிறேன். 24 மணி நேரமும் உன் கூட தான் இருக்கிறேன். இது வரைக்கும் நீ விளங்காம இருந்த, என்னை ரசிக்கல, என்னை பார்க்கல, விலகிட்டா பாத்துக்க ரசிக்க. நான் எப்போ உன்னை விட்டு பிரிஞ்சேன்? மௌலா சொல்ற மாதிரி சொல்றாங்க, சாத் மே ஹூம் தேரே பிர் நஹி ஜான்தா, நான் உன் கூட தான் இருக்கேன் அடியா, நீ தான் பாக்குறது இல்ல. சாத் மே ஹூம் தேரே பிர் நஹி உன் கூட தான் இருக்கிறேன், நீ விளங்காத.
जानता,
இதான் என்னைக்கு நீ பிறந்ததிலிருந்து இவன் கூட தான் இருக்கிறேன் நான். நீ அம்மா வயிற்றுல இருக்கும் போதும் கூட தான் இருந்தேன்.
सुभान अल्लाह।
மஅக்கும் போல்
फिर नहीं मानता।
நான் உன் கூட இருக்கிறேன்னு தெளிவா குர்ஆன் சத்தியம்னு சொல்லிட்டேன். ஓஹோ மஅக்கும்னு சொன்ன பிறகு நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. ஐனமா துவல்லுன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிற. பிகுல்லி ஷைஇ முஹீத்துங்கிற ஒத்துக்க மாட்டேங்கிற. இன்னும் பிகுல்லி ஷைன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிற. இல்ல அல்லாஹ் இல்ல அல்லாஹ்வோட இல்மு என் கூட இருக்கு, அல்லாஹ் அரசு இருக்கிறாங்க, நான் என்ன செய்ய முடியும்? மஅக்கும் போல்
बोलता फिर नहीं मानता, खबर भी नहीं जानता।
ரகே ஜாங்கி பிடரி நரம்பை விட நெருக்கமா இருக்குன்னு அர்த்தம் என்ன? உன் பிடரி நரம்புனா உடம்பு முழுசும் ஓடுது நரம்பு தான். அதை விட நெருக்கமா இருக்கிற உனக்கு உன்னை விட கரீபா நான் இருக்கேன்னு அர்த்தம். ரகே ஜாங்கே
खबर भी नहीं जानता, लफ्ज की खाक को रख गया छानता।
லப்ஸ் கி வார்த்தை எண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறது. ரகுனா என்ன, நரம்புனா என்ன, பிடரி நரம்புனா என்ன, பிடரி நரம்புடைய முஷ்டக்கு என்ன?
अल्लाह।
வார்த்தைகளை எண்ணிக்கொண்டிருந்தார் ரஹ்மான உட்டன்.
हाँ
அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி கபீரா. ரஹ்மானை பற்றி கேளுங்கள், அறிந்தவரிடம் சென்று கேளுங்கள்.
हाँ हाँ
ரஹ்மான் ரே இருக்கு, ஹே இருக்கு, அர்த்தம் என்ன, முஷ்டக் என்ன, இதை கேட்டார்.
हाँ हाँ हाँ
அப்பாவிலே இப்படி ஓடிடியே, இதை போய் வாழ்ந்துடியே.
हाँ हाँ।
ஒரு அன்பான பெண் இருக்கிறா, ஏதோ பேர் சொல்லுங்க, பொம்பளை பேர் சொல்லுங்க. சொன்ன கோச்சுக்கிறேன். உங்க ஜல்கா மாத்திரம் வேற வராது அவங்களுக்கு, ஒருத்தி மாட்டினாலே ஆகாது. சொல்லுங்களேன் ஏதாச்சும்.
लैला।
லைலா வச்சு அதான் கிடைச்சா வா. ஜி லைலா சொல்ற காதனை பத்தி, என்னை பத்தி ஜி நீ எங்க இருப்ப, உன்னை எங்கன்னு கேட்டான். என்னை பத்தி அவர்கிட்ட விசாரிச்சுக்கோ, அவர் சொந்தக்காரர் தான், அவர்கிட்ட விசாரிச்சுக்கோ. கேட்டான் லைலா பத்தி எங்க, லைலா அவர்கிட்ட விசாரிச்சு சொல்லுவா, லைலா பத்தி சொல்லுவாங்க. லைலா லைலா அவர்கிட்ட போனான். லைலா பத்தி எல்லாமே உனக்கு தெரியுமா சொன்னோம். ஆமா சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு என்ன கேட்கணும்? லைலா எங்க இருப்பா, எங்க போய் பார்க்கலாம் அவளை, அவள்கிட்ட பேச எனக்கு ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
वाह वाह वाह।
இதே நேரம் லைலா போய் அந்த லாமு லே லாமு ஏ லைலா ஸ்பெல்லிங் என்ன லைலாவுக்கு? லைலாவுடைய அந்த அசல் ரூட் வேர்டு என்ன? அசல் ரூட் வேர்டு வந்து லாமு ஏ லைலா இரவு. அப்படியா, சரி, ரொம்ப சந்தோஷம் சொல்லி கொடுத்த வரைக்கும். இது என்னது?
अल्लाह।
அதை மட்டும் கேட்டு போயிட்டான். அந்த மாதிரி இருக்கு. நீங்க அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பிஹி கபீரா, ரஹ்மானை பற்றி அறிந்தவரிடம் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கிதாபு கிதாபு ரஹ்மானா என்ன, ரஹ்முடைய முஷ்தக் என்ன, ரஹ்மான் ஃபஅலான்ல வசன் வந்த முபாலகாவுடைய சீகா என்ன, ரஹ்மானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அரே இதை தெரிஞ்சு சொல்ல சொன்னா, தெரிந்தவரிடம் போய் இதை கேட்டு தெரிஞ்சுக்கோ சொன்னா. ரஹ்மானி சும்மஸ்தவால் அர்ஷ், அர்ஷிலே அவன் செவ்வையானான். அரிசிலே செவ்வையானா என்ன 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 அர்த்தம்? அரிசினா என்ன, செவ்வையாகுதுன்னா என்ன? அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பி கபீரா. அதுக்கு முன்னாடி என்ன?
वाह वाह।
அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பி கபீரா முன்னாடி என்ன? தண்ணி கொடுங்க. ஜி خلق السماوات والأرض في ستة أيام.
வானம் பூமிகளை 7 நாள்ல படைச்சான் அல்லாஹ் தஆலா, 6 நாள்ல படைச்சான் அல்லாஹ் தஆலா. ஹலக ஸமா வல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல வமா பைனஹுமா ஃபி சித்தி அய்யாம். இந்த வானம் இந்த பூமி, வானங்கள் பூமி அனைத்தையும் 6 நாட்களில் படைத்தான். சும்மஸ்தவால் அர்ஷ், அர்ஷிலே அவன் செவ்வையானான். உன் மண்டம் போல சுத்தம் வேணாம். சூரியனை படைச்ச பிள்ளைனா 4, சூரியனே படைக்கல 6 நாள்னா என்ன அர்த்தம்? அவன் எங்க 4 எங்க கணக்கு, எங்க இரவு எங்க பகல் எங்க?
वाह वाह वाह
6 நாள்னா 6 தனசுல். அது அஹதியத்திலிருந்து வஹதத்து, வஹதிலிருந்து வாஹிதியத், அங்கிருந்து அருவா, அம்சால், அஜ்சாம், தனசுலாத்தே சித்தா, சூஃபியாக்கள் பேர் வச்சிருக்காங்க.
वाह वाह वाह। वाह वाह वाह।
அப்ப 6 நாள்ல அல்லாஹ் படைச்சேன். அதுக்கு பேர் அரிசியிலே போய் செவ்வை, அரிசி எங்க படைச்சான்னு தெரியல. அரிசியில போய் செவ்வையான இஸ்தவானா என்ன அர்த்தம்? அப்ப அரிசியில படைக்கிறதுக்கு முன்னாடி எங்க இஸ்தவாவா இருந்தான்? இது எதுவுமே உனக்கு தெரியல ரப்பே. மொழி மொழி மொழியா முழிக்கிறேன், ஒண்ணுமே விளங்கல ரப்பே. அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. ரஹ்மான பத்தி தெரிஞ்சவர்கிட்ட போய் கேட்டுக்கோ. ஆயத்தை முடிச்சாச்சு, அடுத்த போயிட்டாங்க.
அல்லாஹ்
முடிஞ்சு போ, நானே சொல்றேன்னு சொல்லாம்ல. அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா என்று நான் சொல்லி விளக்கம் சொன்னேன். நீ அப்ப என்ன பண்ண? நீ அங்க போய் இப்ப கேட்காம ரஹ்மானா என்ன, வார்த்தை என்ன, இந்த வார்த்தைகள்லயே நீ வந்து மூழ்கிட்டு நான் என்ன செய்ய முடியும்? உன் கூட தானே இருந்தேன். லப்ஸ் கி காக் கோ ரஹ கயா ஷான் மைனா தோத்தே கி தர்ஹா கஹே அல்லாஹ்.
खाक को रह गया छानता मेरा तोते की तरह कहे अल्लाह।
நீ அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன வெறும் மைனாவும் குறி கிளியும் சொல்ற மாதிரி அல்லாஹ் சொன்ன. கிளிக்கு பயிற்சி கொடுத்தா அல்லாஹ் சொல்லாது, டேப்ரிக்கு அல்ல அல்லாஹ்னு சொன்னா போட்டா சொல்லாது. அந்த மாதிரி வாயில வந்துகிட்டு இருந்துச்சு. உன் கல்பு இருந்தா வந்துச்சு. மைனா தோத்தேன கிளி சொல்ல, மைனா தோத்தே கி தர்ஹா கஹே அல்லாஹ்.
कहे अल्लाह।
என்ன உள்ளத்திலிருந்து வந்துச்சு அல்லாஹ்ங்கிறது? நீ நவுந்துக்கிட்டு அவனே சொல்லுவான் அல்லாஹ். போலோ அல்லாஹ் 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 அல்லாஹ். ஆதம் மைனே துஜ்கோ கியா ஹே கிதம்.
तुझको किया है क़िदम था
நீ அதமா இருந்த, உன்னை பத்தி நினைச்சு பாக்குற துனியாவில யாரும் இல்லை. உங்க அத்தா நினைக்கல, உங்க அம்மா நினைக்கல, நான் நினைச்சிட்டு இருந்தேன். உன்னை கொண்டு வரணும்னு யாரும் மனு போட்டாங்களா? யாருமே நினைக்கல. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உன்னை. அதமிலிருந்து உன்னை கிதமுக்கு நான் கொண்டு வந்தேன், நீ உஜூது கொண்டு. தாதம்மை தாதம்மை நே துஜ்கோ கியா ஹே கிதம் சச் பதா துஜ்கோ கிஸ்னே தியா ஹே ये தம்.
है ये
இந்த ஹயாத் யார் கொடுத்தா உனக்கு? My who ஹம்தம் தேரா துஜ்கோ கியா ஹே யே கம். உன் கூட நானா இருக்கு 24 மணி நேரம்.
எதுனே கூட வச்சுக்கிட்டே நீ இன்னொருத்தன் இல்லைன்னு கவலைப்பட்டா என்ன செய்ய முடியும்? அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, எவ்வளவு வருத்தமா இருக்கிறது ஜி, எவ்வளவு வருத்தமா. மஞ்சாதி கூட வச்சிருக்கிற வருத்தமா, என்னங்க வருத்தமா உட்காந்துருக்கீங்க? ஒரு பொம்பளை போனா தெருவில் அழகான பொம்பளை, சரி திரும்பி கூட என்னை பார்க்காம போறா, ஒரு புள்ளையர் விட மாட்டாவ, நான் உட்கார்ந்துருக்கேன் பக்கத்துல, அவ திரும்பி பார்க்காம போறான்ற நீ உட்காந்து, அவ அழகா இருந்தா அவ ரசிக்கிற நீ என்னைய ரசிக்காம இன்னொருத்தர் ரசிச்சா உன் பஞ்சாதிக்கு வருத்தம், எனக்கு வருத்தம் வருமா வராதா? My ஹோ ஹம் கம் தேரா, உன் கூட நான் இருக்கிறேன், துஜுக்கு கியா ஹை யே கம்,
क्या है गम
வேற என்ன நான் கவலைப்பட்டு வந்திருக்கேன்? My Agar mill Gaya தோ பதா கியா ஹை கம், மதா கியா ஹை கம் கம், நான் உனக்கு கிடைச்சா வேற என்ன குறைச்சல் உனக்கு வந்து?
गया तो बता क्या है गम कम
கமே துனியா மே பிர் தூ கஹா ஹை, கமே துனியா மே தூ பிர் கஹே அல்லாஹ்.
मैं तो अल्लाह मैं तो फिर
அதுக்கு பின்னாடி அல்லாஹ் சொல்ற, துனியாவை கிடைக்கல, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற நீ உன் கல்வை பாக்குறேன், எனக்கா நீ அல்லாஹ் சொல்லு, அல்லாஹ் அந்த வீடு கொடு, அல்லாஹ் அந்த காசு கொடு, அல்லாஹ் அந்த பணம் கொடு, அல்லாஹ் அந்த கடை கொடு, அல்லாஹ் அந்த வியாபாரத்தை கொடு, அல்லாஹ் அந்த நிலத்தை கொடு. விளங்கிட்டு நீ என்னை கூட வச்சுட்டு இன்னொன்னு கேட்கிற நீ என்ன இல்ல படா என்ன ஆமிர் நாயத்துக்கு அர்ப்பணமாகணும்னா பத்தி எப்படி அல்லாஹ் காதலிக்கு சொல்லி தர்றாங்க பாருங்க. கமே துனியா மே தூ பிர் கஹே அல்லாஹ் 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 அல்லாஹ்.
फिर कहे अल्लाह अल्लाह अल्लाह
நான் என்னைய கொடுக்கல உனக்கு? பாலா போசா கிலாயா பிலாயா துஜே, பாலா போசா கிலாயா பிலாயா, உன்னை வளர்த்தேன், ஆளாக்கினேன், ஊட்டினேன், குடிக்க வைத்தேன், உன்னை குளிப்பாட்டினேன், தலைக்கு சோப்பு போட்டு விட்டேன், என்ன போட்டேன், கைலி கட்டி விட்டேன், ஆடை அணிவிச்சு விட்டேன்.
पोसा खिलाया तुझे, खिलाया तुझे,
ஆத்தானிஹாதா வரசகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா, எல்லாம் தலப்பா கட்டி விட்டேன், காலை செருப்பு மாட்டி விட்டேன், உன்னை அழகா வச்சேன், வீட்டுல உட்கார வச்சேன், மனைவி கொடுத்தேன், பிள்ளை என்னைய கொடுக்கல. பாலா போசா கிலாயா பிலாயா து குத்தியாயா கிசி சே திலாயா துஜே.
खिलाया पिलाया तुझे, खुद दियाया किसी से तुझे, वाह वाह
சில நானே கொடுத்தேன், சில இன்னொருத்தர் கையில மாத்தி கொடுத்தேன். வயிற்றுல கண்ணு நான் கொடுத்தேன், காது நான் கொடுத்தேன், வெளியே வந்து சாப்பாடு இட்லி அம்மா கையில கொடுத்தேன்.
वाह, किसी से तुझे, आसमां से ज़मीं से तुझे, से ज़मीं से खिलाया तुझे,
दियाया किसी से दिलाया तू, आसमां से जमीन से खिलाया तू, आसमां से जमीन से खिलाया, வானத்திலிருந்து கொடுத்தேன், பூமியிலிருந்து கொடுத்தேன். தூ கஹாं जी रहा मैं जिलाया तुझे.
तुझे।
நீ ஹயாத்தா இருந்த ஒவ்வொரு நொடியும் ஹயாத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கிஸ் தரஹ ஹோ அதா சச் பதா கஹூ கமா ஹக்கூ, நான் செய்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்த, நன்றி செலுத்த முடியுமா ஒரு நாள? ஒவ்வொரு நொடியும் கொடுத்துட்டு இருக்கிறேனே, ஒரு நொடியா நீ சொல்லு, நீ என்ன செஞ்சா எனக்கு நன்றி செலுத்த முடியும்? ஒண்ணுமே முடியாது. ரப்பே முடியாதுன்னு கை தூக்கிட்டு ஒத்துக்கிறேன் போ, நீ தான் ரப்பே வாழ வச்சிருக்கிறேன்னு சொல்லிரு, அது போதும். அல்லாஹூ அல்லாஹூ
अल्लाहू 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 अल्लाह
அல்லாஹூ अल्लाह पाला पोसा
पिला खिलाया पिलाया तुझे,
पाला पोसा खिलाया पिलाया तुझे,
खुद दिया या किसी से दिलाया तुझे,
खुद दिया किसी से दिलाया तुझे,
आसमां से जमीन से खिलाया तुझे,
आसमां से जमीन से खिलाया तुझे,
तू कहाँ जी रहा मैं जिलाया तुझे,
तू कहाँ जी रहा मैं जिलाया तुझे,
किस तरह किस तरह हुआ,
किस तरह हुआ, किस तरह हो अदा सच बता हक हूँ, किस तरह हो अदा सच बता எப்படி நீ கமா ஹக்குஹு என் நிஅமத்துக்கு நன்றி செலுத்தியவன் ஆக முடியும் சொல்லு.
हक।
அல்லாஹூ
அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ
அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ தூ ஹே பூலா முஜே மை ந அடியானே நீ மறந்துட்டே, என்னை மறந்து நான் ஒரு நொடியா உன்னை மறந்து, நான் இரவோ பகலோ ஒரு நொடி கூட உன்னை மறக்கவே இல்லை.
அல்லாஹ். பூலா.
நான் என்னைக்கு மறந்தேன்? தூ ஹே பூலா முஜே மை ந பூலா துஜே, தூ கயா தர்பதர் மை புலாயா துஜே. என்னை விட்டுட்டு எங்கெங்கயோ சுத்தின, இதுல வெற்றியா இருக்குமோ, அதுல வெற்றி கிடைக்குமோ, அதுல கொண்டு வாழ்க்கையோ இதை சுத்தின. நான் எத்தனை தூரத்துல கூப்பிட்டேன் பாத்தியா? உன் ஷேഖ்ல வந்து உன்னை அரவணைச்சு கூப்பிட்டது நான் தான். நீ சுத்தும் போதெல்லாம் வாடா வாடா இழுத்தது நான் தான். சூரத்தே மாதரி மே சம்பாலா துஜே, உன் தாயுடைய சூரத்துல வந்து உன்னை அரவணைச்சது நான் தான். சூரத்தே பீதரி மே லுபாயா உன் தந்தையுடைய சூரத்துல உன்னை பாதுகாத்தது நான் தான்.
तुझे,
தூ ஜிதர் பி கயா, உலகத்துல எந்த மூலைக்கு போன அடியா நாங்க வருவான்னு காத்துட்டு இருந்து நான் தான்.
मैं
தூ ஜிதர் பி கயா மை ரஹா தூ பது அல்லாஹ்
अल्लाह
तू है भूला मुझे मैं न भूला तू है भूला मुझे मैं न भूला तुझे,
तुझे, तू गया दर बदर मैं बुलाया तुझे, तू गया
गया दर बदर मैं बुलाया तुझे,
सूरते मादरी में संभाला तुझे,
सूरते मादरी में संभाला तुझे,
सूरते पीदरी में लुभाया तुझे,
सूरते पीदरी में लुभाया तुझे,
तू जिधर भी गया मैं रहा रूबदू बदू,
तू जिधर भी गया मैं रहा दूबदू, तू जिधर।
भी गया मैं रहा अल्लाह अल्लाह
दूबदू। अल्लाह
अल्लाह अल्लाह
अल्लाह
अल्लाह अल्लाह
अल्लाह अल्लाह
अल्लाह
अल्लाह अल्लाह अल्लाह अल्लाह
अल्लाह अल्लाह अल्लाह अल्लाह अल्लाह अल्लाह
अल्लाह अल्लाह
अल्लाह अल्लाह
अल्लाह अल्लाह अल्लाह
अल्लाह
अल्लाह अल्लाह अल्लाह अल्लाह। திலோ ஜான் சே போல், மொத்த ஊருக்கும் சேர்ந்து சொல்லணும், வாயால சொல்லாது. அல்லாஹ் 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 அல்லாஹ். நான் மட்டும் இல்லைங்க, வானம் பூமி சொல்லுது, சூரியன் சந்திரன் சொல்லுது, செவ்வாய் புதன் சொல்லுது, வியாழன் கிரகம் நெப்டியூன் சொல்லுது, அந்த சராசரங்கள் சொல்லுது. அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹ்.
ஜன்னத்தோட யார் போல்தான் அல்லாஹ் போல்தான். நரக டான்ஸ் ஆடுது அல்லாஹ், சொர்க்கம் டான்ஸ் ஆடுது அல்லாஹ். அல்லாஹ் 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 அல்லாஹ். आसमान के ऊपर क्या हो रहा है? साज हो रहा है। என்ன நடக்குது அங்க? மலக்குகள்லாம் என்ன பேசுறாங்க? இசைச்சிட்டு இருக்காங்க. அல்லாஹ் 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 बस बस करो जी। ला इलाहा इल्लल्लाह।